Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். garuda puranam தொடர்ந்து அதில் வரக்கூடிய பகுதிகள் பலவற்றை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் நம்ம வாழணும், அதை எப்படியெல்லாம் செம்மைப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதன் மூலம் நம்மளினுடைய மறுமை எப்படி இருக்கும், அதில் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மை தீமைகள் என்னென்ன அப்படிங்கிறத குறித்து தான் garuda puranam தொடர்ந்து விவரிச்சுக்கிட்டே வருது. அதில் ஒரு ஆன்மாவினுடைய பயணம் குறித்து நாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிட்டே வரோம். தொடர்ந்து பல விஷயங்களை பேச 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 நிறைய சந்தேகங்களும் வந்துக்கிட்டே இருக்கு. நிறைய வாசகர்கள் சந்தேகங்கள் கேட்டிருக்கீங்க. எல்லாருடைய கேள்விக்கும் விடை வாங்கி தரணும், விடை சொல்லணும் அப்படின்னு தான் நாம விரும்புகிறோம். நான் சொல்வதை விட அந்தந்த துறை சார்ந்த நிபுணர்கள் சொல்வது, அந்த சாஸ்திர விற்பனர்கள் சொல்வது ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்படிதான் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, அதாவது கொரோனா காலகட்டத்தில் யாருக்குமே முறையாக கிரியைகள் செய்ய முடியாத ஒரு நிலை இருந்தது. அந்த கொரோனா வந்த உடனே அதில் இறந்து போயிட்டாங்கன்னா உடலை அந்த மருத்துவத்துறை சார்பாகவே என்ன பண்ணிடுவாங்க, ஒன்று அடக்கம் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா எரிச்சிடுவாங்க. இதுதான் நடந்தது. அதனால முறையாக யாருமே கிரியைகள் செய்ய முடியல. அப்படி வருத்தப்படுகிறவர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத குறித்து ஒருவர் கேள்வி கேட்டிருந்தாரு, ஒரு வாசகர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம சண்முக சிவாச்சாரியார் ஐயாவிடம் கேட்டு ஒரு உரிய பதிலை பெற்று தந்திருக்கோம், பாருங்க.
இது மாதிரி சமயங்களில் ஆபத்து காலங்களில் என்ற ஒரு விதி இருக்கிறது. அது போன்ற சமயங்களில் இப்போ கொரோனா போது நம்ம மிகப்பெரிய ஒரு இதை தாண்டி வந்திருக்கோம். அந்த சமயத்தில் சரீரம் நம்ம கையில் கிடைக்கல, அது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுது. அவளே சம்ஸ்காரங்கள் பண்ணால் நம்ம இருந்து பண்ணோம்னா இப்போ தர்பையில் பண்ண சொல்கிறா. தர்பை இருக்குது பாருங்களேன், அந்த தர்பையில் அந்த யார் பண்ணுறாலோ அவளுக்கு தெரியும்.
ஆமா.
தர்ப சம்ஸ்காரம்னா அந்த தர்பையில் யார் இறந்தவர்களோ அவர்களை அதை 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 கொண்டு வந்துருவாவ.
ஓ
அதில் சம்ஸ்காரம் பண்ணி அதை பூர்த்தி பண்ணிக்கிறது. அப்போ என்ன ஆகிடும், பூர்த்தி ஆகிடும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இந்த நீங்கள் கன்னியக்கான்னு சொன்னீங்க, கன்னியக்கானால அவ என்ன பெயரோ என்ன இதுவோ அந்த ஆத்மாவை கொண்டு வந்துட்டு அந்த தர்பையில் சம்ஸ்காரம் பண்ணி பூர்த்தி பண்ணிட்டோன்னா அந்த சம்ஸ்காரம் ஆகிடும்.
ம்
சில நேரம் விபத்துக்கள் எங்கேயாவது இறந்துருப்பா, சரீரம் கிடைக்காது, அது மாதிரி இடங்கள்ல இது ஆபத்கால தர்மம்னு பேருங்க.
ம் ம்
இது மாதிரி சமயங்கள் அப்படிதான் பண்ணாங்க ஐயா, பண்ணாங்க.
ம் ம்
இன்னொன்று, கன்னியக்கான்னு இறக்கும் பொழுது அவளுக்கு என்ன பண்ணலாம், நிறைய அவ சார்ந்து இது ஆன செய்த பிறகு இந்த அந்தியேஷ்டி இந்த சம்ஸ்காரம் செய்த பிறகு என்ன செய்யலாம்னா அந்த கன்னியா பெண்களுக்கு நிறைய அவளுக்கு தாம்பூலங்கள் இது அடுத்தது.
ம் ம்.
ஃபர்ஸ்ட் வந்து அந்த தர்பையிலேயே அவ கொண்டு வந்துருவா. தர்பையில வந்து அந்த அந்த இறந்தவாளுடைய இது ஆத்மாவை கொண்டு வந்து சம்ஸ்காரம் பண்ணிட்டா கம்ப்ளீட் ஆகிடும், இணையானது அது கம்ப்ளீட் ஆகிடும்.
ஓ, அது இணையானது அது.
சாஸ்திரம் சொல்லக்கூடியது கம்ப்ளீட் ஆகிடுறது.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் திருப்திப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம், இதுவே நம்ம கர்மா பூர்த்தி ஆகிடுறது.
ம்.
அப்புறம் அவளுக்கு வந்து கன்னியக்கா பெண்களுக்கு அவளுக்கு தாம்பூலங்கள், அதுக்கப்புறம் சுபகாரியங்கள் பண்ணும்பொழுது அவளுக்கு கொடுக்கும் பொழுது பெண்கள் திருப்தி அடைகிறார்கள்.
இப்படி பலரினுடைய கேள்விகளுக்குமான பதில்களையும் நாம் விரைவிலேயே ஐயா கிட்ட கேட்டு பெற்று தருவோம், பிற சாஸ்திரிகள் கிட்டையும் கேட்டு வாங்கி தருவோம். அதே நேரத்தில் நம்ம garuda puranam குறித்து தெரிந்து கொள்வதையும் நாம் நிறுத்தாம செய்வோம்.
முக்கியமாக ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டார், நீங்க எப்ப பார்த்தாலும் ஆன்மாவினுடைய பயணம் இவ்வளவு மோசமானதாகவே இருக்கு, பாவிகளினுடைய பயணத்தையே சொல்றீங்களே, ஒரு புண்ணியம் பண்ணினவனுடைய அந்த ஆன்மாவினுடைய பயணம் எப்படி இருக்கும்னு ஒரு சின்னதாக ஒரு கோடிட்டு காட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொல்லலைங்க, கருட புராணத்திலேயே அது குறித்து விளக்கமாக ரொம்ப அழகாக கொடுத்திருக்காங்க. இப்போ ஒரு ஆன்மா நடந்து பூலோகத்திலிருந்து யமபுரிக்கு நடந்து செல்லும், அதுக்குண்டான காலகட்டம் தான் அந்த 365 நாள்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நீங்க புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் அதுலேயும் 4 விதமாக garudapuranam பிரிச்சு சொல்லுதுங்க. ஒருவன் தர்மத்தின்படி வாழக்கூடியவன், அவனுக்கு தர்மம் தான் முக்கியம், வேற எதையுமே அவன் என்ன பண்ண மாட்டான், மதிக்க மாட்டான். தன்னுடைய தர்மத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு தர்மாத்மாவாக வாழ்வான் என்று சொன்னால் அவனுக்கு தர்மமே விமானமாக மாறி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த விமானத்தில் ஏறி அவன் யமபுரியை அடைவான், அவன் நடந்து போக தேவை இல்லை. அடுத்ததாக ஒருவன் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நிறைய பொன்னையும் பொருளையும் அள்ளி அள்ளி கொடுக்கறான்னு வச்சுக்கோங்களேன். தன்னிடத்துல பணம் இருக்குது, அதை பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் உரியவர்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கறான். அப்படி கொடுக்கிறவனுக்கு குதிரை என்பது வாகனமாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த குதிரை வாகனத்தில் ஏறி அவன் யமபுரிக்கு நேரடியாக போய்விடலாம். மூன்றாவதாக பெரியவர்கள், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், அவர்களுடைய விருப்பத்தை கேட்டு, அதுவும் அவங்க வயதானவர்களாக வாழ்கிற பொழுது அவர்களுடைய விருப்பத்தை கேட்டு நிறைவேற்றி ஒருவன் சத்புத்திரனாக வாழ்வான் என்று சொன்னால் அவனுக்கு விமானம் வந்து அழைத்து செல்லும். அதுவும் எப்படிப்பட்ட விமானம்? ஒரு தேவ விமானமே வந்து அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக நாலாவதாக தெய்வத்தை வணங்கி வேத சாஸ்திர புராணங்கள் அனைத்தும் சொல்லுகிறபடி ஒருத்தன் வாழ்வான் என்று சொன்னால் அவனை சிறப்பான ஒரு விமானம், தேவலோகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு சிறப்பான விமானம் வந்து அழைத்து செல்லும் சொல்றாங்க. இப்படி 4 விதமான விமானங்கள் இருக்கு. இந்த 4 விதமான விமானங்கள்ல ஏறி எந்த கஷ்டமும் படாம, போற வழியில எந்த பூதத்தையும் பார்க்காமல், தண்ணீருக்கும் உணவுக்கும் திண்டாடாமல் நேரடியாக யமபுரிக்கு போய் சேரும் ஒரு நல்ல ஆத்மா. இப்போ புரிஞ்சிருக்கும் நமக்கு, நாம் வாழ்கிற காலத்திலே எதற்காக நன்மைகளை கடைபிடிக்க வேண்டும், ஏன் தீய வழியில் போகக்கூடாது, ஏன் நல்லவைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும், எதற்காக தானம் கொடுக்க வேண்டும், இந்த விஷயங்கள் எல்லாம் நாம தெரிஞ்சுக்கிறது எதற்காக? இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் மரணத்திற்கு பின்னான நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும், சிரமம் இல்லாததாக இருக்கும்னு garudapuranam சொல்லுது. எளிமையா நாம இப்படி இதை பார்ப்போம். அதாவது மரணத்திற்கு பின்னான வாழ்க்கையை பற்றி நமக்கு தெரியல, ஆனா நாம் நல்லவர்களாக வாழ்ற பொழுது, நாம் வாழ்கிற பொழுதே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அனுபவத்தை பெறுவோம். அது நிஜம்தானே.
நாம நல்லவர்களாக இருக்கிற பொழுது நம் மனதிற்கு நல்லவைகள் தான் நடக்கும். நல்ல விஷயங்களையே தொடர்ந்து நாம உணர்ந்து கொண்டே இருப்போம். அதன் மூலம் இந்த உலகத்தில் நாம் வாழுகிற பொழுதே அமைதியையும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் நாம் அனுபவிக்க முடியும். அதுல யாருக்குமே எந்த மாற்று கருத்தும் இருக்காது. சிரமங்கள் வரும், அதையும் தாண்டி நாம் நல்லவர்களாக வாழ்கிற பொழுது இந்த உலக வாழ்க்கையும் நன்றாக இருக்கும், மறுமையும் ரொம்ப நன்றாக இருக்கும். இதுதான் garuda puranam சொல்லக்கூடிய விஷயம். சரி, ஏற்கனவே நாம் பார்த்தோம், ஆன்மாவானது 8வது மாதம் ஒரு ஊருக்கு போய் சேருகிறது. அந்த ஊருக்கு பேரு துக்கதம் என்று பெயர். அந்த ஊரினுடைய பேரிலேயே இருக்குது துக்கதம் என்று. அந்த துக்கதம் என்கிற ஊர்ல அது ரொம்ப துக்கத்தோடு அந்த ஒரு மாத காலமும் அந்த ஊரை கடந்து போகிறதற்கு ஆகும். அதற்கு துக்கத்தோடு அது கடந்து போகும். அடுத்த ஊர் நாதா கிராந்தம் என்கிற ஊர். அந்த நாதா கிராந்தம்ங்கிற ஊர் ரொம்ப பயங்கரமான ஊர். அந்த ஊர்ல பிரேத ஜென்மம் எடுத்த ஆன்மாக்கள் எல்லாம் அங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கும். அதாவது முறையாக கிரியை செய்யப்படாத பாவமுடைய அந்த ஆன்மாக்கள் யாரெல்லாம் தன்னுடைய ஆயுள் முடிவதற்கு முன்பாக இறந்து போனவர்கள், அவர்களுக்கு உரிய கிரியை செய்யாதவர்கள், அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் எல்லாம் பிரேத ஜென்மம் எடுக்கும். அந்த நாதாகிராந்தம்ங்கிற ஊர்ல தான் அது என்ன பண்ணுது, எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்குமா. அந்த ஊருக்குள்ள போகும்போதே இந்த ஆத்மாவுக்கு ஒரு அலறல் எடுத்துரும். ஏன்னா சுற்றி அந்த அந்த பிரேத ஆத்மாக்களினுடைய சத்தத்தை கேட்டு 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 இது தனக்குள்ளாக நடுங்க ஆரம்பித்து விடும். அப்படியே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அங்கிருந்து தாண்டி வந்தால் அதப்தம் அப்படிங்கிற நகரம் வரும். அந்த அதப்தம்ங்கிற நகரை தாண்டினால் கடைசியாக சீதாபுரம் அப்படிங்கிற ஊருக்கு வரும். சீதாபுரம்ங்கிற ஊர் சீதளம் என்றாலே குளிர்ச்சின்னு நமக்கு தெரியும். அந்த ஊர் கடுமையான குளிர கொண்ட ஊரா இருக்கும். அந்த குளிரை அந்த ஆத்மாவால தாங்க முடியாது. எப்போது அந்த இடத்தை கடப்போங்கிற மாதிரியான ஒரு தவிப்போட இருக்கும். அந்த இடத்தை சேர்ந்தவுடன் தான் நம்ம ஒரு ஆண்டு முடிந்திருக்கும். அப்பொழுது எல்லா வருஷாப்திகம்லாம் செய்து அவர்களுக்கு உரிய முறையில படையல் போட்டு எல்லாமே நாம செய்வோம். அது எல்லாம் சாப்பிட்டு முடித்த பின்பு, திருப்தி அடைந்த பின்பு, நான் சாப்பிட்டு முடித்த அப்படின்னு சொல்றது என்னன்னா, அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு திருப்தி அடைந்த பிறகு யமபுரம் போக வேண்டும். ஆனால் ஏற்றுக்கொண்டு திருப்தி அடைந்த பிறகும் இந்த ஆன்மா கேட்குமா, என்னுடைய மனைவி எங்க, என்னுடைய நண்பன் என்ன, என்னுடைய பிள்ளைகள் எங்க, என்னோடு இருக்கக்கூடிய என்னுடைய காதலி எங்க அப்படின்னு புலம்புமா. அப்போதுதான் யமகிங்கரர்கள் சொல்வார்களா, நாங்க வர்ற வழியிலெல்லாம் உனக்கு கதை சொல்லிக்கிட்டே வந்தோம், உனக்கு அப்ப கூட புரியலையா, உன்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவங்க எல்லாம் அங்க இருக்காங்க, இந்த ஓராண்டு முடிந்ததும் அவர்களுக்கு துக்கமும் முடிஞ்சிரும், அவங்களே அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டார்கள், நீ இன்னும் ஏன் அதை நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குமா.
உடனேதான் அந்த உயிருக்கு என்ன வருது, ஒரு கான்சியஸ்னஸ் வருது. ஆகா, நாம இத்தனை காலமுமே ஒரு மாயையிலேயே வாழ்ந்திருக்கோம். அந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்ட பின்பு நமக்கு அந்த உறவுகளெல்லாம் இல்லை என்பதை புரிந்து கொண்டு யமபுரிக்கு போக தயாராகுமா. யமபுரிங்கிறது 144 காதம் அவ்வளவு அகலம் உடைய ஒரு பெரிய நகராக இருக்குமா. 84,000 உயிர்கள் அதுக்குள்ள இருக்கு. அதாவது கிங்கரர்கள், அப்சரஸ்கள், இந்த பூதகணங்கள், யமகிங்கரர்கள், இப்படி எல்லாரும் சேர்ந்து 84,000 உயிரினங்கள் அங்க இருக்குது. அந்த யமபுரிக்குள்ள போன பின்புதான் நமக்கு என்ன தீர்க்கப்பட வேண்டுமோ, என்ன நியாயம் தீர்க்கப்பட வேண்டுமோ அந்த நிகழ்வு நமக்கு நடைபெறும். யமதர்மன் நம்மை அந்த இடத்துல தான் என்ன பண்ணுவார், விசாரணை செய்வார். சரி, யமதர்மன் விசாரணை செய்வார் என்றால் யமதர்மனுக்கு முன்னாடி சித்திரகுப்தன் இருக்கிறாரு. சித்திரகுப்தன் தான் நம் கணக்குகளை எல்லாம் எடுத்து கொடுப்பவர். அப்படிதான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சித்திரகுப்தனுக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள் சில பேர் இருக்காங்க. அவங்க தான் யமதர்மனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் இந்த கணக்குகளை எல்லாம் கொடுக்கக்கூடியவர்கள். அவர்கள்தான் 12 சிரவணர்கள். 12ன்னா 12 சிரவணர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 12 சிரவணர்கள் எப்படி தோன்றினார்கள் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறதே ரொம்ப புண்ணியமான விஷயம் அப்படின்னு garuda puranam சொல்லுது. ரொம்ப எளிமையான விஷயம். இந்த சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டாலே புண்ணியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுது. வாங்க, அந்த 12 சிரவணர்கள் எப்படி தோன்றினார்கள்ங்கிறத பார்ப்போம். இந்த உலகம் தோன்றிய உடனேயே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையாக பிரித்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தை ஆட்சி செய்ய ஆரம்பித்தார்கள். அப்பொழுது உயிர்களையெல்லாம் கவர்ந்து அவர்களை நியாய தண்டனையை கொடுத்து அல்லது அவர்களுக்கு மறுபிறப்பில் கொண்டு செலுத்துகிற பணி யமதர்மனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் யமதர்மன் அத்தனை உயிரினங்களினுடைய பாவ புண்ணியங்களையும் அவனால் என்ன பண்ண முடியல, கணக்கு பண்ண முடியல. ரொம்பவே திண்டாடினான். உடனே நேரடியாக பிரம்மனிடத்துல போய் கேட்டான், ஐயா நீங்க எனக்கு என்ன பண்ணுங்க, ஏதாவது உதவி செய்யுங்க, இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய உயிர்களினுடைய பாவத்தை நான் கணக்கிடணும், அதற்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு சொன்னான். அப்பதான் என்ன பண்ணாரு, பிரம்மன் ஒரு தர்பை புல்லை எடுத்து அதை 12 துண்டுகளாக வெட்டினார். 12 துண்டுகளாக வெட்டி போட்டு அந்த இடத்திலேயே கட்டளையிட்டார். அங்கேயே சிரவணர்கள் தோன்றினார்கள். 12 பேரும் அழகான உருவங்கள் கொண்ட அந்த 12 பேரும் அங்கே தோன்றினார்கள். அந்த 12 சிரவணர்களும் மனிதனுடைய பாவத்தை அறிந்து சொல்லக்கூடியவர்கள். எப்படிப்பட்ட பாவங்கள்? மனதால் நினைக்கக்கூடியது, வாக்கால் பேசக்கூடியது, செய்யக்கூடிய பாவங்கள். இப்படி மூன்று விதமான பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அதை இந்த சிரவணர்களால கண்டுபிடிக்க முடியும். அந்த வல்லமையை யார் கொடுக்கிறா? பிரம்மதேவன் அவர்களுக்கு கொடுக்கிறாரு. அந்த 12 பேரையும் தனக்கு துணைக்கு வைத்து கொண்டுதான் யமன் என்ன பண்றாரு, அந்த நீதி தர்ம பரிபாலனங்களை இன்றைக்கு வரைக்கும் செய்து கொண்டு வருகிறார் அப்படின்னு தான் garuda puranam சொல்லுது.
சரி, இந்த 12 பேரை பற்றி நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு அப்படின்னு garudapuranam சொல்லுது. ஏன்னு சொன்னா, இந்த 12 பேரையும் நாம வழிபட்டோம் என்று சொன்னால் நம்ம பாவக்கணக்கு நம் படிக்கப்படும் பொழுது சிரவணர்கள் என்ன பண்ணுவாங்களா, சரி இவங்க தர்மத்தை கொஞ்சம் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, இவங்க இந்த வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சி செய்திருக்கிறாங்க, மரணத்திற்கு பின்னான வாழ்க்கையை என்ன பண்ணியிருக்காங்க என்ன என்று யோசிச்சிருக்காங்க, அதனுடைய இறுதி கட்டமான சிரவணர்களாகிய நம்மையும் அவங்க தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, நம்மை வழிபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டு அவர்களுடைய பாவங்களை எல்லாம் குறைத்து அவர்கள் செய்த புண்ணியங்களை என்ன பண்ணுவாங்க, யமதர்மனிடம் எடுத்து சொல்லுவார்கள். நம்மள பல பேர் முழுக்க முழுக்க பாவிகள் கிடையாது. நாம புண்ணியமும் செய்திருப்போம், பாவமும் செய்திருப்போம். ஆனா நம்மளுடைய பாவமா புண்ணியமான பல பேருக்கு சமமாக வேற வந்துவிடும். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த மாதிரியான சிக்கல்ல மாட்டக்கூடிய ஆபத்து இருக்குது. அப்போ நாம் மறுபிறப்பு பற்றி தெரிந்து கொண்டு சிரவணர்களையும் பற்றி தெரிந்து கொண்டு அவர்களை நாம வழிபட்டோம் என்று சொன்னால் நாம தர்மத்தின் வழியில் போகிறோம் அப்படிங்கிறது ஒரு விதத்துல உறுதியாகும். நம்மளுடைய பாவங்களும் குறைய தொடங்கும். மறுமையிலையும் நம்மளுடைய பாவங்களை அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கன்சிடரே பண்ண மாட்டாங்க. புண்ணியங்களை எல்லாம் யமனுக்கு எடுத்து சொல்லி நம்மை அடுத்த நிலைக்கு அனுப்புவார்கள் அப்படின்னு garudapuranam சொல்லுது. இந்த சிரவணர்களை எப்படி நாம வழிபடுறது என்பது குறித்து கருட புராணத்துல இருக்கு. நாம ரெகுலர் வழிபாட்டுல அதை செய்ய முடியாது. ஆனால் எப்போதாவது ஒரு முறை என்ன பண்ண முடியும், வீட்டுல ஹோமங்கள் யாகங்கள் நடக்கிற பொழுது அந்த சிரவணர்களுக்குண்டான அதாவது ஒரு கலசம் போல அவர்களை ஆவாகனம் பண்ணி அதுல நீர் நிரப்பி பின்பு அன்னம் பெய்து அதை என்ன பண்ணணும், தானம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. திரும்பவும் நம்ம தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா வேதம் அறிந்த அந்தணர்களுக்கு நாம் என்ன பண்ணணும், அதை தானம் கொடுத்தோம் என்று சொன்னால் சிரவணர்கள் மகிழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த வழிபாட்டை எப்போதாவது ஒரு முறை நம்ம வாழ்கிறப்போ செய்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பாவ கணக்குல கொஞ்சமேனும் குறையும். நாம யமபுரிக்குள்ள தைரியமாக உள்ளே போகலாம். நாம அந்த மாதிரியெல்லாம் பாவ கணக்குகள் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம நிச்சயமாக இவங்களோட 365 நாள் யமகிங்கரர்களோட நம்ம நடக்க வேண்டிய அவசியமே நமக்கு இருக்காது. நமக்கு ஏதோ ஒரு விமானம் நம்மளை கூட்டிட்டு போயிடும். அந்த வழியில நடத்துவதற்காக தான் இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம அந்த மாதிரி போறோம் அப்படின்னா நாம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. வாழுகிற பொழுது நெறிமுறையோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் கருட புராணத்தினுடைய விருப்பம். யமபுரிக்கு போன உடனே பாவாத்மாக்களை எல்லாம் விசாரணை செய்து அவரவர்கள் செய்த பாவத்திற்கு ஏற்ப நரகங்களுக்கு அனுப்புகிறார் யமதர்மன்.
வாங்க, என்னென்ன மாதிரியான நரகங்கள்லாம் இருக்கு, உயிர்களுக்கு என்ன தண்டனைக்கு எந்த நரகம், இந்த விஷயங்களை எல்லாம் வரக்கூடிய வீடியோவில் நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகளையும் கேளுங்க. விரிவாக தனியாக ஒரு வீடியோ உங்கள் கேள்விகளுக்காகவே நிச்சயமாக நான் கொடுக்குறேன். நன்றி.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.